எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக நுட்பமாக இந்த வைத்தியம் சம்பந்தமான ஒரு செயலாக்கம் நம்ம வந்து இது வந்து பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற அறிவியல் காலகட்டத்தில், இன்னைக்கு இருக்கிற செயல்ஸில், இன்னைக்கு இருக்கிற சயின்ஸில், இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில், உலகத்தில், சைனாவில் இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், நியூசிலாந்தாக இருக்கட்டும், இப்படி இருக்கிற உலக நாடுகள் எல்லாமே மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு செயலாக்கமாக இருக்குது. மருத்துவத்துறையில் இன்னைக்கு பெரிய பெரிய செயலாக்கமாக இருக்குது. நம்ம டெல்லியில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற மருத்துவமனையாக இருக்கட்டும், தமிழ் சென்னையில் இருக்கிற மருத்துவமனையாக இருக்கட்டும், மதுரையில் இருக்கட்டும், இப்படி தலைநகரத்தில் இருக்கிற முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்கிற சில மாவட்டங்களில் இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கிற பெரிய தலைநகரத்தில் இருக்கிற மருத்துவமனையாக இருக்கட்டும், இப்படி இன்னைக்கு மருத்துவத்துறை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை பண்ணுது. ஆனால் மருத்துவத்தை மருத்துவத்தை சார்ந்து, மருத்துவ தொழிலை சார்ந்து, மருத்துவ செயலை சார்ந்து இந்த உலகத்துல மிகப்பெரிய செயலாக்கத்தையும் சரித்திரத்தையும் கனவுல கூட எண்ண முடியாத, நீங்க மூட நம்பிக்கையில நீங்க வேற ஒரு உலகத்துல வேற ஒரு செயலாக்கத்துல கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத செயல்களை யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் என்றவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய செயலாக்கமா நீங்க எல்லாம் ஒரு எண்ணி ஒரு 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 எண்ணில் கூட பார்க்க முடியாத ஒரு செயல் வந்து போகருடைய செயல். அந்த போகர்லாம் வைத்தியத்துறையில நான் பல காணொளிகள் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இருந்தாலும் இந்த உலகத்துல ப்ரூவ் பண்ண வேண்டிய காலம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். மாத்திரை எடுக்கல, மருந்து எடுக்கல, எந்த இலையை பறிக்கல, எந்த தலையை பறிக்கல, எதையும் பண்ணல, தலைகளா நின்னுன்னு சொல்லல, உருளுன்னு சொல்லல, பெரலுன்னு சொல்லல, பத்தியம் பண்ண பத்தியம் இருக்க சொல்லல, தயிர் சாதம் சாப்பிடுன்னு சொல்லல, கறி தின்னுன்னு சொல்லல, மீன் தின்னுன்னு சொல்லல, இதை செய்யுங்கிறா அதை செய்யுன்னு சொல்லல, விரதம்னு சொல்லல, மந்திரம் சொல்லல, எதுவும் சொல்லல. ஆனா ஒரு செயல் செய்யறோம், தியானத்திலேருந்து செய்யறோம், ஒரு மருத்துவ ஒரு குறிப்பை கொடுக்குறோம். அது எது அது என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு செயல், இந்த இந்த செயலாக்கத்தை ஒரு உலகத்துல முதல் முறையாக கையில எடுத்தவர் போகர். எல்லா சித்தர்களும் இந்த கையில கையில வச்சிருந்தாங்க. எல்லா சித்தர்களுக்கும் மருத்துவம் வந்து எக்ஸ்பர்ட். ஆனா போகர் மருத்துவத்தோட உச்சம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மருத்துவத்துக்காகவே வந்தவர். எந்த யோகியா இருந்தாலும், எந்த சித்தர்களா இருந்தாலும் எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் அவங்க கையை வச்சாங்கன்னா ஒண்ணு அந்த நோயை சரி செய்வாங்க, இல்லைன்னா அந்த நோயை கூட அந்த கர்ம வினையை இவங்களே வாங்குவாங்க. இதை தியானத்துல இதை தியானமா அணுகணும். ஒரு நோய்ங்கிறது என்ன, உடல்ல வந்து ஒரு பாதிப்புங்கிறது என்ன, எல்லாமே உங்க உடலுக்குள்ள இருக்கிற ஒரு செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பலவீனத்தை உங்கள் உடலுக்குள்ள ஏற்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு சராசரி காற்றை சுவாசிச்சுட்டு வாழ்ற மனிதனுக்கு நாளாக நாளாக தண்ணினால, உணவுனால, பல உடைனால, பல பழக்க வழக்கங்கள்னால, பல உடல்கள், இந்த உடல் உடல் ஆண் பெண் தத்துவத்துக்குள்ள இருக்கிற அந்த செயல்னால, குடிக்கிற சில பழக்கங்களால, சில நான்வெஜ்னால, எல்லாத்தினாலையும் ஒரு காலகட்டத்துக்கு மேல மனிதனுக்கு சின்ன சின்ன உபாதைகளும் சின்ன சின்ன உடம்பு சார்ந்து பாதிப்புகள் வருது. அப்ப நம்ம மருத்துவர் அணுகிறோம், சின்ன சின்ன கை வைத்தியம் பண்றோம், சின்ன சின்ன விஷயம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பொதுவா பிராக்டிக்கலா இந்த செயலை ஒரு மனிதன் ஆரம்ப காலகட்டத்துல சிறு வயதுல சிறு வயதுல ஒரு மனிதனுக்கு தியானம்னு ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா, ஒரு செயல்னு ஒண்ணு கிடைச்சிச்சுன்னா, இந்த காற்று விஷயத்துல பிரபஞ்சத்தோட ஒரு செயல் கிடைச்சிச்சுன்னா, அந்த காற்றுக்குள்ள ஒரு சக்தி கிடைச்சிச்சுன்னா, அந்த ரெகுலர் ஆற்றல், ரெகுலர் காற்று இல்லாம அந்த காற்று கொஞ்சம் தியானத்துல சக்தி வாய்ந்த காற்றா இருந்துச்சுன்னா உடலுக்குள்ள இருக்கிற எந்த செயலையும் எந்த கழிவுகளையும் தங்க விடாது. ஒரு நல்ல தவம் பண்றவனுக்கு சளியை உள்ள தங்க விடாது. ஒரு நல்ல தவம் பண்றவனுக்கு அந்த பித்தம், அது அதே நல்ல தவம் பண்றவனுக்கு அந்த கேஸ், இது இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய நோயாக மாறக்கூடிய செயல். அன்றாட சாப்பிட்ற சாப்பாட்டுல அந்த கழிவுகளை தங்க விடாம கழிவுகளை வெளியேற்றுறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வெளியேற்றுறதுக்கான மிகப்பெரிய காரண காரியமாக இருக்கிறது. இந்த தவத்தை செய்தால் ஒரு மனிதன் வெளியில கொண்டு போறதுக்கான வாய்ப்பை உருவாக்க முடியும். இந்த தவம்ங்கிறதே சயின்ஸா காற்றுலேருந்து தான் ஒரு செயலாக்கம் நடக்குதுங்கிறது தான் சித்தர்களுடைய செயல். இந்த காற்றுங்கிறத சக்தி வாய்ந்த ஒரு அணுசக்தியாக ஒரு காற்றை ஒரு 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 அணுவை வந்து மிக துல்லியமாக அப்படியே அதை ஒரு நுணுக்கி அதை ஒரு காற்று மாதிரி மாத்திடலாம். ஒரு அனல் வெப்ப மாதிரி ஒரு காற்றா மாத்தி போடலாம். அந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ளதான் உள்ள செலுத்தும் போது அங்க இருக்கிற பதிவுகள், அங்க இருக்கிற செயல்கள் எல்லாம் ஒரு கட்டியே இருக்குன்னா ஒரு மருத்துவர் வந்து ஸ்கேன் எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், யூரின் டெஸ்ட் எடுக்கணும், அந்த டெஸ்ட் எடுக்கணும், இந்த டெஸ்ட் எடுக்கணும், அங்க போயிரு, இங்க உட்காரு, இந்த லேபுக்கு வா, அந்த லேபுக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட், இது செய்ய, நீ வயிற்று வலின்னு சொன்னாலும் எந்த வலி சொன்னாலும் எது செஞ்சாலும் வருவாரு, உட்காரு, அஞ்சு மணி ஆயிடுச்சு, நிறைய கிளைண்ட் இருக்காங்க, பார்ப்பாங்க, அவர் வருவாரு, ஒரு விஷயம் பார்ப்பாரு, உங்ககிட்ட பேச மாட்டாரு, எப்படி இருக்கும் பாரு, ஒரு செயல் செய்வாரு, அந்த மருத்துவர் போவாரு, அவருடைய உதவியாளர் பேசுவாங்க, அப்புறம் நர்ஸ் வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செயலாக்கத்தை பண்ணி உனக்கு அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. பெரிய பெரிய கட்டிகளை ஒன்னும் ஸ்கேன் எடுக்காம எந்த டெஸ்ட் எடுக்காம ஒரு தியானத்துல ஒரு மனிதன், ஒரு நுட்பமான யோகி அந்த கட்டியை கரைச்சு யூரின் வழியாவோ மோசன் வழியாவோ எந்த ரூபத்திலேயே வெளியில எடுத்துட்டு வந்துருவான்.
இது சமீபத்துல ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள்ல இல்லாம போயிருச்சு. இந்தியாக்குள்ளன்னு இல்லை, உலகம் முழுக்க இந்த அறுபது எழுபது ஆண்டுகள்ல நிறைய யோகிகள் சித்தர்கள் மரபுகள்ல வந்திருந்தா கூட பெருநோய்களை சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளை அந்த ஒரு இந்த உலகம் இந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பான காலகட்டனால இந்த செயலாக்கம் பண்றவங்களை அந்த செயலாக்கம் பண்ண முடியாத அந்த செயலாக்கம் இல்லாத காலமாக மாறிடுச்சு. அதனால இப்ப இந்த காலகட்டத்துல ஒரு தீவிரமான நோயோட காலம்னு சொல்லலாம். இப்ப நம்ம இருக்கிறது எந்த காலத்துல இருக்கோம்னா நோய் காலம்னு இதுக்கு பேரு. புகழ் காலம், நோய் காலம், நம்ம ஒரு மாயை காலம், எல்லாமே கொண்டாடுறது. இப்ப நோயையும் கொண்டாடணும். ஏன்னா சராசரி ஒரு நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேத்துக்கு நோய் இருக்கும். இப்ப நோயை எப்படி நம்ம நியூயார்க் எப்படி செலிப்ரேஷன் போட்டு வெடி போட்டு கொண்டாடுறோமோ அந்த மாதிரி நோய் வந்துருச்சா, நோய் வரலனா தான் வருத்தப்படணும். நோய் வந்துருச்சுன்னா இப்ப எல்லாம் வெடி போட்டு கொண்டாடணும். அந்த மாதிரி ஒரு காலத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஒரு காலகட்டத்துல ஆஸ்பத்திரிக்கே போகாத காலகட்டத்துல வாழ்ந்தவங்க நம்ம. நம்ம ஒரு பாரம்பரியமே நுட்பமான பாரம்பரியத்துல ஒரு பின்னாடியே ஒரு வேளாண் குடும்பத்திலிருந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து நம்ம உணவுனாலேயே பெரிய மருத்துவராக வாழ்ந்த குடும்பத்தில் பாரம்பரியத்தில் பிறந்தவர்கள் நம் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள், இந்திய பாரம்பரியத்தில் உள்ளவர்கள். இந்திய பாரம்பரியத்துல இங்கிட்டு தமிழ்நாட்டு பகுதியில ப்ராப்பரா நெல் அதிகமா விளையக்கூடியது, பஞ்சாப் பகுதியெல்லாம் கோதுமை, இதெல்லாம் அவங்கவுங்க மண்ணில விளைகிற பொருட்களை வச்சு தன்னுடைய உடலை இரும்பு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, நல்ல செயலாக்கம் பண்ணாங்க. அதுக்குள்ள ஒரு பெரிய செயலாக்கமா இருந்துச்சு. அப்ப இந்த எல்லா தாவரங்களும் இயற்கையாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கு இயற்கையா கிடைக்க முடியாத வேற ஒரு விஷயமா ஆயிருச்சு. ஒரு விவசாயிய என்ன பண்றோம்னு தெரியாத ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விவசாயியே பல ஏக்கர்கள் நிலம் வைத்திருந்தாலும், பல மரங்கள் வைத்திருந்தாலும், பல தென்னந்தோப்புகள் வைத்திருந்தாலும், பல பனைமரங்கள் வைத்திருந்தாலும் அந்த விவசாயத்துறையை எப்படி அணுகணும், அந்த துறையில அந்த செயல்ல எப்படி பார்க்கணும், மருந்தே இல்லாம ஒரு பொருளை எப்படி உற்பத்தி பண்ணணும், அந்த பொருளை தான் நம்மளும் சாப்பிட போறோங்கிற ஒரு செயலாக்கம் இன்னைக்கு விவசாயிகளுக்கே இல்லாத ஒரு சூழலை இன்னைக்கு ஒரு நிர்பந்தம் தள்ளப்பட்டுருச்சு. எப்பா நீ ஒரு செயல் செய்யணும்னா அந்த மருந்துகளோ வேற ஒரு செயலாக்கத்தை இருக்க வேண்டியது இருந்துச்சு. ஒரு காலகட்டத்துல ஒரு வீடுகள்ல நாங்க எங்கள் எங்க தாத்தா பாட்டி வீட்டுல எல்லாம் நூறுல இருந்து இருநூறு மாடு இருந்துச்சு. இந்த மாடுகள்லாம் பால் கொடுக்கறது மட்டும் இல்ல, பால் தயிர் இது மட்டும் இல்லாம பெரிய அதோடைய அந்த கழிவு, அந்த விஷயம், இந்த சாணின்னு சொல்லக்கூடிய அந்த எருவை அதை வந்து அதை வந்து ஒரு போர் போரா இருக்கும். அதை வந்து கொட்டி வச்சிருப்பாங்க. அத்தனை மாட்டுகளையும் அள்ளி இந்த மாட்டை பராமரிக்கிறதுக்கு இந்த மாட்டுக்கு சாணி எல்லாம் அள்ளி கொண்டு ஒரு இடத்துல கொட்டி குமிச்சு பெரிய குவிண்டால் குவிண்டாலாக கொட்டி வச்சிருப்பாங்க. இத வயல்கள்லையும் கொள்ளைகள்லையும் போட்டு விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ணாங்க. பிரதானமாக இதுதான் முதல் மருந்தாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இத இந்த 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 எருவை அள்ளிட்டு போறதுக்கு வேலையே ஒரு மாசம் நடக்கும்.
மாட்டு வண்டியை வச்சு பல பேர் இதை அள்ளி கொண்டு போய் அந்த அவங்க விவசாய கொள்ளையில, எங்க தாத்தாவோட கொள்ளையில, வயல்கள்ல இந்த எருவை அடிச்சு கொள்ளை ஃபுல்லா வந்து அடிச்சு அதற்கப்புறம் தண்ணி விடப்பட்டு உழுகப்பட்டு ஒரு செயல்பட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல செயல்ல ஒரு சத்து வாய்ந்த பூண்டுகளை, நொச்சி இலைகளை இதெல்லாம் வயல்கள்ல போட்டு சேர வச்சு மிதிச்சு ஒரு செயல் செஞ்சு அதற்கப்புறம் ஒரு விவசாயி நடுவான். அப்படிதான் விவசாய பாரம்பரியம், விவசாய முறை வந்து இருந்துச்சு. அது விளைச்சல் ஒரு மா நிலத்துக்கு ஒரு மா நிலத்துக்கு பத்து மூட்டை வர்றது ஆறு மூட்டை வரலாம், ஏழு மூட்டை வரலாம், எட்டு மூட்டை வரலாம். ஆனா அந்த நெல்லை சாப்பிட்டா அந்த நெல்லுக்குள்ள இருக்க அது அது அதை ஒரு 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 உருவி மோந்து பார்த்தா கூட அதோட மனம் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கெல்லாம் உருவி நீங்க மோந்து பாருங்க, அதோட மனம் என்ன இருக்கு? எவன்கிட்ட எருவு இருக்கு? மாடே இல்லையே. எவன் வீட்டுல இன்னைக்கு மாடு இருக்கு? எந்த விவசாயி வீட்டுல மாடு இருக்கு? ஒரு நாலு மாடு இருக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. பசுமாட்டை வாங்கி வச்சிருக்கான், அது நாட்டு மாடு இல்லை, வேற மாட்டை வாங்கி வச்சிருக்கிறான். இன்னைக்கு எல்லாமே ஒரு வணிகமாக மாறி போயிடுச்சு, வணிக செயலாக ஆயிடுச்சு. பழனியில நம்ம இருக்கிறோம். இங்க ஒரு ஒரு நான் கிரிவலம் போகும்போது நைட்டு தான் போவேன். நைட்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபது மாடு என்னோட சேர்ந்து கிரிவலம் போகும். அது என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த போஸ்டரை கிழிச்சு, இங்க அந்த கழிவா நீங்க தூக்கி போட்டு போறீங்களா சோறு, புளி சோறு, அது இது, இந்த கழிவெல்லாம் அள்ளி தின்னுக்கிட்டு வருது. இந்த மாடு வந்து என்ன செயலாக்கத்துல இருக்கும், என்ன என்ன போ என்ன மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ள மாறுங்கிறத நீங்க பாருங்க. இதெல்லாம் கவனிக்கிறதுக்கோ இதெல்லாம் பார்க்கறதுக்கோ யாரும் தயாரா இல்லை. ஒரு காலகட்டத்துக்குள்ள அப்படி இருந்ததுனாலதான் அவனுடைய உடல் அப்படி இருந்துச்சு, ஒரு செயல் இருந்துச்சு, அப்படி ஒரு செயலாக்கம் இருந்துச்சு. நான்லாம் வந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் தக்காளி, கத்திரிக்காய், வெங்காயம் எல்லாம் வெளியில வாங்கினதே கிடையாது. இதெல்லாம் வீட்டுல விளையுங்க. ஒரு சாதாரணமா எல்லா வீட்லயும் ஒரு கிராமத்துல சாதாரணமா விளையும். இந்த வேப்ப மரத்துல இருக்கிற வேப்பம் கொழுந்த பறிச்சு சாப்பிடுவாங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல வேப்பம் காயில இருக்கிற பழத்தை, ஏகப்பட்ட பழங்களை பறிச்சு தின்னுக்கிட்டே இருப்போம். பழங்கள்ல இருக்கிற அந்த காலகட்டத்துல இருக்கிற எல்லா பழங்களையும் சாப்பிட்டுருக்கோம். எல்லா பழங்களும் கிராமங்கள்ல ஒரு செயலை. இதெல்லாம் ஏன் இல்லாம போயிருச்சு? இன்னைக்கு இருக்கிற எந்த குழந்தைக்கு, சிட்டியில இருக்கிற ஒரு குழந்தைக்கு போய் சூற பழம்னா என்ன, கார பழம்னா என்ன, இழந்த பழம்னா என்ன, என்ன செயலாக்கம் தெரியுமா? ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு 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 வருஷத்துக்கு உள்ள ஒரு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு முறையாச்சும் மருதாணியை பறிச்சு அதை அரைச்சு அதை போடணும். எவ்வளவு பெரிய வெப்பம் இருந்தாலும் அந்த உடல்ல இருந்து அந்த வெப்பத்தை அந்த மருதாணி எடுக்கும். ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அந்த மருதாணி, வெப்பத்தை எடுக்கும். இன்னைக்கு போய் கோணுன்னு ஒண்ணு வாங்கியாந்து கையில பிடிச்சி அப்பிட்டு ஏதோ ஒரு மருதாணி போடுறேன்னு சொல்லிக்கிட்டு தன்னையும் கெடுத்து தன் உடலையும் கெடுத்து என்னத்துக்கு தான் இந்த மாதிரி வேலையை செய்யறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாத ஒரு புதிருங்க அது. ஒரு காலகட்டத்துல ஒரு உடல் சார்ந்து தாங்க எல்லா சந்தோஷமும் இருந்துச்சு. எல்லா சந்தோஷத்துக்குள்ளேயும் உடல் சார்ந்து இருந்துச்சு. தீபாவளினா உச்சித்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எண்ணெயை தேய்ச்சி ஒரு தாயை குளிப்பாட்டி ஒரு செயல் செய்து முன்னோர்களுக்கு துணியை எடுத்து வச்சு படைச்சு எல்லா செயலையும் செஞ்சு ஒரு பிள்ளைய புத்துணர்ச்சியோட வெளியில அனுப்புவா. அந்த வெறும் வெடி போடுற கொண்டாட்டம் மட்டும் இல்லாம அதுல மிகப்பெரிய மகிழ்ச்சியாக என்ன இருந்துச்சு அப்படின்னா, அந்த எண்ணெய் தேய்ச்சதுல உச்சித்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஊற வச்சிருவா என் தாயெல்லாம். ஊற வச்சு நினைச்சு முக்கி குளிப்பாட்டி வெளியில தூக்கி போட்டுருவா. அது என்ன ஆகும், ஆறு மாதத்துக்கு நீ என்ன ஹீட்டு உடலுக்குள்ள இருந்தாலும் அது தாக்கு பிடிக்கும். ஏன்னா அப்படி ஊற வச்சிருப்பா. ஏன்னா அந்த எண்ணெய் எல்லாம் போய் இன்னைக்கு இந்த டிவியில போட்டுட்டு இருக்க ஆட் இருக்கு, அந்த நல்லெண்ணெய் கிடையாது. நம்ம சொந்த மண்ணுல விளைஞ்ச அந்த எள்ளிலிருந்து நம்மளே ஆட்டி ஓனா வச்சிருக்க வீட்டுல குடம் குடமா இருக்கும். எந்த பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் என் வீட்டுல எல்லாம் நான்லாம் பார்த்ததே கிடையாது. தவளையில பார்த்திருக்கேன். பெரும் தவளையில தண்ணி வச்சிருக்கோம் பாருங்க இன்னைக்கு. அந்த பெரும் தவளை குடத்துல எண்ணெய், எண்ணெயை தான் மொண்டு குடிக்கிற மாதிரி தான் எண்ணெயெல்லாம் அள்ளி வந்து ஊத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு செயல் வந்து செஞ்சிருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் மூணு தெருவுக்கு அங்கிட்டு அந்த வாசம் வரும். வடை சுடுறதுக்காக ஒரு சட்டியில வச்சாங்கன்னா மூணு தெருவுக்கு அங்கிட்டு அந்த வாடை, உளுந்த வடை வா வாசம். எங்களெல்லாம் நாலு மணிக்கு தீபாவளி எது எழுப்பும்னா அந்த வா வடையோட வாசம் வந்து எழுப்பும். அந்த வடையோட வாசத்தை பார்த்துட்டு ஓ தி விடிய போகுதுடா அப்படின்ட்டு எந்திரி போனாங்க. அப்படியான ஒரு காலத்துல அப்படியான ஒரு சொர்க்கம் மாதிரி ஒரு பூமியில வாழ்ந்தவங்க நம்மெல்லாம். ஒரு செயலாக்கம் செய்தவங்க. ஒரு பொங்கல் பண்டிகைன்னா வெறும் பொங்கல் பண்டிகை மட்டும் கிடையாது. அதுக்குள்ள கரும்பு, வாழைப்பழம் எல்லாமே ஒரு மருத்துவம் சம்பந்தமான உடல் சார்ந்து ஒரு பண்டிகையே உடல் சார்ந்து இருக்கும். ஒரு செயல் பெரிய ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும், அதே நேரத்துல அங்க ஒரு ஆரோக்கியம் இருக்கும். ஏழு கூட்டு பன்னிரெண்டு கூட்டுகள் காய்கறிகளை வைத்து உணவுகள் வைப்பாங்க பொங்கல். அப்ப எல்லா விதமான காய்கறிகளையும் காய்கறி நம்ம வீட்டுல விளைந்த காய்கறிய வச்சிருப்பாங்க. பனிரெண்டு கூட்டு வச்சிருப்பாங்க. நீங்க அப்ப எவ்வளவு பெரிய செயலாக்கம் இருந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் சடங்கு, இன்னைக்கு எல்லாம் சம்பிரதாயம், எல்லாமே நம்ம ஒரு சடங்காக சம்பிரதாயமாக மாறி போயிட்டோம். இப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ள எவ்வளவு பெரிய செயலாக்கத்துக்குள்ள ஒரு செயலை செய்யறதுன்னா உடல் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம், மருத்துவம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மருத்துவத்தோட செயலாக்கம் வேற மாதிரி மாறி போயிடுச்சு. ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு காலத்துல தள்ளப்பட்டுட்டோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் வீட்டுக்கு ஒரு டாக்டர் இன்னைக்கு வந்து பாதுகாப்புக்கு வேணும். அந்த மாதிரி ஒரு செயலுக்கு போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் காலம் எல்லாம் போனா மருத்துவ பற்றாக்குறை கூட வந்துடும். மருந்து பற்றாக்குறையெல்லாம் வராது, டாக்டர் பற்றாக்குறை வந்துடும். அதுக்கான கா அதுக்கான ஒரு செயலாக்கமா மாறி போயிடும். அப்படியாப்பட்ட ஒரு காலத்துல இருக்கும். இந்த மாதிரி காலகட்டத்துக்குள்ள இந்த மாதிரி செயல்ல அந்த போகர் மருத்துவத்துக்காக வந்தவர். அந்த நுட்பமாக எந்த மருந்தையும் கையில எடுக்காம தன்னுடைய செயலை வச்சு ஒரு மரு ஒரு ஒரு செயல் பண்ணுவார். தியானத்திலிருந்து கத்துக்கிட்டதை, தியானத்திலிருந்து பெற்றதை, அந்த சக்தியை வச்சு அந்த மூச்சு காற்றுல இருந்து ஒரு செயலை வச்சு ஒரு மருத்துவத்தை செய்வார். அதே மருத்துவத்தை அதே செயலை தான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம அதை செய்யறோம்.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த வேலையை தான் செய்யறோம். வேற எந்த வேலையும் செய்யல, வேற எந்த இதுக்குள்ள எந்த செயலாக்கமும் கிடையாது. இதுக்குள்ள பாக்குற யார் வேணாலும் என்ன வேணாலும் நீ நினை, நமக்குள்ள எந்த இதுவும் கிடையாது. அந்த ஆத்மார்த்தமாக தியானத்திலேருந்து கத்துக்கிட்டப்பட்டது, தியானத்திலேருந்து கொடுக்கப்பட்ட அந்த உண்மையான ஒரு செயலாக்கத்தை, ஒரு மருத்துவத்தை கொடுக்கணும். இன்னைக்கு வந்து நீ எப்படி வேணாலும் இரு, நான் தான் ஒரு நிமிஷம் சொல்லிடுவேன். என்னை பார்க்க வர்ற அத்தனை பேத்தையும் நீ அப்படி பேசு, இப்படி பேசு, இப்படி நடந்துக்க, அதெல்லாம் எதுவும் சொல்ல, நீ என்னவா வேணாலும் இருந்துட்டு போ, நீ உனக்குள்ள என்ன நோய் வேணாலும் இருக்கட்டும், நான் உறுதியாக என்னோட வேலை என்னவோ அதை நான் உறுதியா செய்வேன். நூறு சதவீதம் உன் உடல்ல இருந்து ஏதாவது உண்மையாச்சும் வெளியில தூக்கி எரியணுங்கிறது என்னோட இலக்கு. நான் இலக்கை நோக்கி துல்லியமாக ஒரு ராக்கெட்டு பாயறதுல கூட மிஸ்டேக் இருக்கும், நான் பாயறதுல மிஸ்டேக் இல்லாம செய்வேன். ஏன்னா நான் தவத்திலிருந்து உருவாகி வந்தவன். என்னுடைய வேலையை கண்ணும் கருத்துமாக நான் செய்வேன். ஒவ்வொருத்தருடைய உடலும் எனக்கு என்னுடைய உடலாக, என் உடலை தாண்டி ஒரு செயலாக நான் பார்ப்பேன். அந்த செயலை தான் இந்த மருத்துவத்துக்கு உள்ள ஒரு செயலாக, ஒரு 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 பொக்கிஷமாக செய்கிறோம். அருணகிரி எழுதப்பட்ட திருப்புகழ்ல இருக்கிற ஏகப்பட்ட பாடல்கள் மருத்துவம் சம்பந்தமான பாடல்கள். அருணகிரியே ஒரு உடலால், ஒரு பிணியால், ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட மிகப்பெரிய தள்ளப்பட்டவன். எந்த டாக்டர் போய் அருணகிரியோட நோயை போய் காப்பாத்திருக்க முடியும்? அருணகிரி கிட்ட இருந்த நோய்க்கு மருந்து கிடையாது. அப்ப அருணகிரி எப்படி காப்பாற்றப்பட்டான்? அருணகிரி எப்படி வெளியில வந்து அவ்வளவு பெரிய ஒரு செயலாக்கமா இருந்து திருப்புகழ்னு எழுதப்பட்ட வார்த்தைகள்ல இன்னைக்கும் அந்த பாடல்களுக்குள்ள சில வரிகளை எடுத்து கேட்டா அந்த நோய்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். அருணகிரி அப்படியாப்பட்ட ஒரு செயலை வந்து செஞ்சு வச்சுட்டு போயிருக்காப்புல. அப்ப அதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தவம் தான். இந்த தவத்தால் பெற்ற சக்தியிலிருந்து தான், இந்த ஆற்றல் இருந்து தான் அருணகிரி அவ்வளவு பெரிய பொலிவோட எந்த மாத்திரை மருந்து, எந்த கசாயம் எதையும் குடிக்கல. இந்த மூச்சு காற்றை நான் வந்து குடிச்சேன், எனக்கு மருந்தே இந்த மூச்சு காற்று தான். அருணகிரி குடிச்ச மூச்சு தொழுநோயில இருந்த போது உடல் முழுக்க நொந்து நூலாகி விந்தணுக்கெல்லாம் கெட்டு எல்லாம் போயிருச்சு. உடல் நொந்து உடல் நொந்து எல்லாம் நொந்து இருந்த அருணகிரி உடலை தங்கமாக மாத்தினது இந்த காற்று. இந்த காற்றை வச்சு பண்ணதுக்கு அப்புறம் அந்த தங்கம் போல அந்த செயலை வைத்து கொண்டு திருப்பி எழுதினான் திருப்புகழ்ல. எல்லா வரிகளும் மருத்துவம் சம்பந்தமாக எழுதினான். முருகனை புகழ்ந்த வரிகள் கூட மருத்துவம் சம்பந்தமா எழுதினான். முருகனை புகழ்வதோ இல்ல மற்ற கடவுள்களை புகழ்வதோ, நீங்க என்னன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு செயலாக்கம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு கடவுளை கும்பிடுறது கூட ஒரு ஒரு வேற மாதிரி மாத்திட்டோம். அதுதான் வேத கஷ்டமா இருக்கு. அதிதீவிரமாக அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பக்தி ஓவரா இருக்கு. இது பக்தியா இருக்கக்கூடாது. ஒரு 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 அணுகிறது எப்படி இருக்கணும்னா, ஒரு செயலை அணுகணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது இந்த இந்த மாதிரி ஒரு தீவிரமான ஒரு பக்திக்குள்ள எல்லாம் இன்னும் ஒரு ஒரு செயலுக்குள்ள நம்ம பெற வேண்டியதை பெற முடியாதுங்க. இதை வந்து ரொம்ப அழகியலா யதார்த்தமா அணுகணும், யதார்த்தமா பார்க்கணும். உடலை சரியாக வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கணும். ஆயிரம் பிரச்சனைகளை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு வெளியில இருக்கிறவங்க மேல குறை சொல்றது.
ஒவ்வொருத்தருக்குள்ளையும் எனக்கு தொழிலில் நான் அதை செய்யணும், நான் இதை பண்ணணும், எனக்கு இந்த லட்சியம் இருக்கு, கடமை இருக்கு, சம்பாதிக்கணும், போகணும். ஆனா உடல் இப்படி பண்ணது சரியாயிருமா? உடல் அப்படி பண்ணது சரியா? உன் உடல் கெடுவதற்கு நீயும் ஒரு காரணம், உன் பழக்க வழக்கம் ஒரு காரணம், உன்னுடைய முன்னும் முன் ஜென்மத்தில் இருக்கிற அந்த கர்ம வினை ஒரு காரணம். இதெல்லாம் உனக்குள்ள இருக்கும்போது நீ இப்பயாச்சும் கவனமாக ஒரு செயலாக்கம் பண்ணணும். அது உன் பொறுப்பு. இப்ப என்னகிட்ட கொடுக்கப்பட்டிருக்க வேலையில நூறு சதவீதம் நான் என் வேலையை ஒழுங்கா செய்யறேன். ஆனால் இதற்கு மேலேயாவது உன் உடல் மீது ஒரு கவனம் வை. உன் உடல் என்பது இந்த உலகத்தில் முக்கியமான விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். ஒரு தனி மனிதன் தன்னுடைய உடலை கடவுளாக பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ கடவுளை கும்பிடுற, கடவுளுக்கு பயப்படுறல, அந்த மாதிரி உன் உடலுக்கு நீ பயப்படணும், உன் உடலுக்கு நீ மரியாதை கொடுக்கணும், உன் உடலை நீ வணங்கணும். உன் உடல் தான் உனக்கு எல்லாமே. இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் நீங்கள் பறந்து போங்க, வாழுங்க. ஆனால் உங்கள் உடலை கவனித்துக் கொள்ளுங்க, உங்க உடலை பார்த்துக்கங்க. நுட்பமாக எத்தனையோ யோகிகள் சித்தர்கள் செய்தாங்க. அந்த செயலை இந்த காலகட்டத்துல நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு என்ன பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு செயலாக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல ஒரு சராசரி மனிதன் இந்த மாதிரி ஒரு செயலாக்கம் செய்யறது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இதோடைய செயலாக்கம் இன்னும் தீவிரமாக இருக்கும். இதோடைய பொருள் எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சிலைய இந்த பழனியில இருக்கிற மலைகளுக்குள்ள ஒரு செயலாக்கத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி எத்தனையோ லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து பல நுட்பமான மருத்துவர்களாக இந்த யோகிகள் பரம்பரையில செயல்பட்டிருக்காங்க. அதுக்கான காலமும் அதுக்கான நேரமும் வந்திருக்கிறது. இந்த மூட நம்பிக்கை, இந்த சில பேர் வந்து இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் காலமும் நேரத்தோட ஒரு செயலாக்கம் பண்ணுவோம். நம்மளை பொறுத்தளவுக்கு நீங்க நம்மளை பார்க்கறது பார்க்காதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும்தான். நீங்க என்னவா வேணாலும் இருங்க, எங்க வேணாலும் இருங்க, யாராவா வேணாலும் இருங்க, உங்க உடலை பார்த்துக்கங்க. உங்க உடல் தான் இன்னைக்கு வந்து எல்லாமே. உங்க உடல் நீங்க உங்க உடலை வைத்து தான் இந்த உலகத்துல எதா இருந்தாலும் தீர்மானிக்க முடிகிறது. பத்து கிலோ உங்க வீட்டுல தங்கம் இருந்தா கூட அது உங்க உடல் சரியில்லைன்னா ஒண்ணுக்கு பயனற்றதா போயிடும். நீங்க அதனால உங்களுடைய தங்கம் என்பது விலை மதிக்க முடியாத செல்வம் என்பது, நீங்க கோடீஸ்வரன் என்பது, அழிவில்லாத செல்வம் என்பது உங்க உடல் தான். உங்க உடலை தான் நீங்க அழிவில்லாத செல்வமாக, ஒரு சொர்க்கமாக நீங்க பார்த்துக்கணும், ஒரு பெரிய செயலாக்கம் பண்ணிக்கணும். இந்த மருத்துவ ரீதியாக நீங்க ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள்ள இருக்கணும். ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், உடல் சார்ந்து நீங்க ரொம்ப கவனிச்சு உடலை நீங்க பார்த்துக்கணுங்கிறது தான் உண்மையான செயல். உங்கள் உடலை நீங்க பார்த்துக்கிறதுக்கான ஒரு செயலாக்கத்தை நீங்க உருவாக்கிக்குங்க. இந்த உடலில் இருந்து தான் மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்க முடியும். இந்த உடல் கொஞ்சம் நல்லா இருந்ததுனாலதான் நம்ம தியானத்துல ஒரு செயல் பெற்று உங்கள்கிட்ட உரையாடுறோம். இந்த உடல் சரியா இல்லைன்னு வச்சுங்க, இந்த தியானம் எனக்கு கிடைச்சிருக்குமா? நீங்க சொல்லுங்க.
இந்த தியானங்கிறது எதனால கிடைக்குது? இந்த உடம்பு சரியா இல்லைன்னு வச்சுங்க, தியானம் பண்ணவே முடியாது, உட்கார முடியாது, சுவாசத்தை கவனிக்க முடியாது, ஒரு பெரிய செயலாக்கத்தை பண்ண முடியாது. அப்ப இந்த உடலை வைத்து தான் ஒரு பெரிய வேலையை செய்ய முடியும். அப்ப இந்த உடல் உங்களுக்கு எவ்வளவு பெரிய முக்கியங்கிறத பார்த்துக்குங்க. உங்க சந்தோஷம் இருக்கட்டும், உங்க ஆனந்தம் இருக்கட்டும், உங்க ஆனந்தத்துக்கு முன்னாடி சந்தோஷத்துக்கு முன்னாடி எதிரிலையும் உங்கள் பின்பக்கமும் உங்க குடும்பம்னு ஒண்ணு இருக்குங்கிறத பார்த்துக்கங்க. உங்களுக்கு கடமைன்னு ஒண்ணு இருக்குங்கிறத பார்த்துக்கங்க. அப்ப சந்தோஷம் வரும்போது ஆனந்தம் வரும்போது அதுக்குள்ள நம்ம குடும்பம் இருக்குடா, பொண்ணு இருக்கு, பையன் இருக்கான், சுத்தி உறவுகள் இருக்கு, நமக்குன்னு ஒரு கடமைகள் இருக்கு. அப்ப இந்த உடலை கெடுத்துடக்கூடாது, இந்த உடலை பார்த்துக்கணும், இந்த உடல் மீது ஒரு கவனம் வைக்கணுங்கிறத பொறுப்பை நீங்க பார்த்துக்கணும். நீங்க எவ்வளவு பெரிய வேலைகள் செய்தாலும் என்ன செய்தாலும் இந்த உடல் சார்ந்த சந்தோஷத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. பொதுவாக நூறு சதவீதம் இந்த மதுவிலிருந்து நீங்க விடுபட்டாதான் ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்க முடியும். அதுல ஒரு சந்தோஷம் நினைக்கிறீங்க, அதுல சந்தோஷம் இல்லைங்கிறதான் உண்மையான செயல். அது ஒரு பெரிய துன்பத்தை ஏற்படுத்திட்டு போயிடும். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் அது பின் நாட்கள்ல அது ஒரு பெரிய துன்பத்தை தான் ஏற்படுத்தும், பெரிய துயரத்தை ஏற்படுத்தும். தயவு செய்து அதிலிருந்தெல்லாம் நீங்க விடுபட்டுட்டீங்கன்னா உங்க உடல் ஒரு மீண்டும் அந்த உடலுக்குள்ள ஒரு புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம். உடல் என்பது அவ்வளவு பெரிய செயலுங்கிறத பார்த்துக்குங்க. இங்க உருவான அத்தனை சித்தர்களும் தன்னுடைய உடல் நல்லா இருந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய செயலை பண்ணியிருக்கிறாங்க. நீங்க பார்த்துக்கங்க. வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சத்சங்கம் வந்து சிறுமலையில, அந்த வெள்ளிமலை அப்படிங்கிற ஊரு திண்டுக்கல் பக்கத்துல இருக்கிற சிறுமலையில இருக்கு. அங்க வந்து ஒரு பெரிய செயலாக்கமாக மலைக்கு கீழே ஆதிசிவன் அழைக்கப்படுகிற மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செயல் வந்து அங்க தியானம் பண்ணி அந்த இடத்துக்குள்ள பெரிய ஆற்றல் மிக்க ஒரு விஷயம் இருக்கு. அங்க அகத்தியரை வைத்து வழிபட்டு அந்த மலையே வெள்ளி மலையாக, ஒரு கல்லே வெள்ளி மாதிரி இருந்திருக்கிறதாக ஒரு காலகட்டத்துல ஒரு செயலாக அவங்க ஒரு வரலாறு சொல்றாங்க. அகத்தியருடைய தாக்கமும் ஆற்றலும் இருப்பதாகவும் அங்கு வழிபாட்டு முறைகள்ல சில செயலாக்கம் இருக்கிறது. நான் பார்த்ததுல நம்ம ஆதி சிவனாக சொல்லப்படக்கூடிய அந்த பரம்பொருளாக அந்த சிவபெருமானே ஒரு செயலாக ஒரு செயலாக்கமாக அதுக்குள்ள இருப்பதையும், அந்த மூலமாக இருக்கக்கூடிய ஈசனே அங்க வந்து ஒரு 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 வேலை செய்ததாக நம்ம வந்து தவத்துல நம்ம வந்து பார்த்தோம். அந்த இடத்துக்குள்ள ஒரு சத்சங்கம் பண்ணணும். சிவபெருமானுடைய தீவிரமான ஒரு ஆற்றலையும் ஒரு செயலாக்கத்தையும் அந்த இடத்துல இருந்து பெறணும். ஒரு நல்ல தவத்துக்கு யாரும் வரணும்னு நினைச்சீங்கன்னா வர வெள்ளிக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு அங்க சத்சங்கம் வச்சிருக்கிறோம். மத்தியானம் வரைக்கும் இருக்கும். யாரு கலந்துக்கணும்னாலும் கலந்துக்கங்க. பேருந்துல வரணும்னு நினைச்சீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து நீங்க வரணும். பிரைவேட் பஸ்ஸும் இருக்கு, கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்காதான் பஸ் இருக்கும். அதை நீங்க பார்த்துக்கிட்டு திட்டமிட்டு அதை கரெக்டா பிளான் பண்ணணும். அப்படி இல்லை வெளியிலேருந்து வரும்போது திண்டுக்கல்லேருந்து ஏதாவது காரோ இல்லை வேனோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும் அப்படின்னாலும் அதை பார்த்து உஷாரா அந்த டிராவலில் கரெக்டாக அதை பிளான் பண்ணிக்கோங்க. திண்டுக்கல்ல வர்ற வெள்ளிக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு சத்சங்கம், மத்தியானம் வரைக்கும் இருக்கும். பார்த்துக்கோங்க. நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.